Rajakesari TV நேயர்களுக்கு வணக்கம். பிரதமர் மோடி அவர்கள் கன்னியாகுமரியில் வந்து தியானம் பண்ண போகிறார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே இந்தியா ஃபுல்லாக பெரிய பரபரப்பு. ஏன்னா கடந்த முறை தேர்தலில் போது அவர் வந்து கேதார்நாத்தில் போய் ஒரு குகைக்குள்ளே போய் உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு வந்தார். அது தனியார் ஏற்பாடு ஒரு விடுதி தான், இருந்தாலும் குகை மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. அதில் தியானம் பண்ணால் அது பல விமர்சனங்கள் எழுந்தன. ஆனால் இந்த முறை வந்து அவர் விவேகானந்தர் பாறை, கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் பாறையில் போய் விவேகானந்தர் மண்டபத்தில் போய் அங்குள்ள நினைவு மண்டபத்தில் தியானம் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காரு. 24 மணி நேரம் தொடர்ந்து தியானம் பண்ண போகிறோம். 30ஆம் தேதி பிறகு 1ஆம் தேதி, அது ஏன்னா 1ஆம் தேதி தான் தேர்தல் முடிவு பற்றிய முன்னோட்டம் வெளிவருகிறது. ஏன்னா அன்றைக்கி கடைசி கட்ட தேர்தல் அன்றைக்கி முடிந்த உடனே அன்று மாலை 6 மணிக்கு எக்ஸிட் போல் எல்லாம் வெளியாயிரும். அப்போ கிட்டத்தட்ட யார் ஆட்சிக்கு வராங்க ஓரளவு ஒரு 90% கன்ஃபார்ம் ஆயிரும். அந்த டைமில் இவர் வந்து அங்கே தியானம் பண்ணுறாங்க. இருந்தாலும் தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்து, ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாடு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாம் ரொம்ப பேசியிருந்தவர் இப்போ தமிழ்நாட்டிலேயே வந்து தியானம் பண்ணுறாருன்னா பெரிய இதாக இருக்கும். அதுவும் அந்த விவேகானந்தர் பாறையில் ஏன் தேர்ந்தெடுத்தாருன்னா அது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த. ஏன்னா விவேகானந்தர் பாறைங்கிறது சாதாரணமாக இல்லை. அது வந்து அந்த பக்கத்தில் இப்போ திருவள்ளுவர் சிலையும் பக்கத்தில் கட்டியிருக்கோம். விவேகானந்தர் பாறையில் எப்படின்னா 1982ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் தேதி விவேகானந்தர் தன் இளம் வயதில் அங்கே வந்தார். கடற்கரையிலேருந்து 500 மீட்டர் தூரத்தில் உள்ள பாறையில் கொந்தளிக்கும் கடலிலும் அவர் நீந்தி சென்று அங்கே போய் தியானம் பண்ணார். ஏன் அங்கே தியானம் பண்ணார்னா, அந்த தியானம் அந்த பாறைக்கு ஒரு புராண ரீதியாக ஒரு கதை என்னென்னா, கன்னியாகுமரி பகவதி அம்மன் சிவபெருமானை மணப்பதற்காக அந்த பாறையில் நின்று தியானம் பண்ணார் அப்படின்னு ஒரு கதை இருக்குது. அதனால தான் அங்கே வந்து தேவியின் பாதம் பட்ட ஒரு பாத அறை ஒன்று பாதம் ஒன்று வச்சுருக்காங்க. அது வந்து அந்த கல்லிலேயே செதுக்கி இருக்கப்பட இருக்குது அந்த பாறை இருக்குது. அதை கண்ணாடியால் மூடி அதில் ஒரு சின்ன கோயில் இருக்காங்க. அதுக்கு எதிர்த்தாப்புல தான் விவேகானந்தர் மண்டபம். அதில் பிரம்மாண்டமான விவேகானந்தர் சிலை வந்து இந்தியாவிலேயே பெரிய அழகான சிலை வந்து வச்சுருக்காங்க. விவேகானந்தர் சிலை இந்த தலையிலேருந்து நேரே பார்த்தா அந்த பாதம் தெரிகிற மாதிரி, அம்மனுடைய பாதம் தெரிகிற மாதிரி அமைச்சிருக்காங்க. அந்த மாதிரி இப்படி ஒரு முக்கியத்துவம் இருக்கிறனால தான் விவேகானந்தர் அங்கே போய் தியானம் பண்ணார். அப்படி பண்ணிவிட்டு அதனால அந்த இந்திய அரசு என்ன பண்ணாங்கன்னா 1963ஆம் ஆண்டு வந்து விவேகானந்தரோட நூற்றாண்டு கொண்டாடினாங்க. ஸோ அப்போ என்னென்னா 62ஆம் ஆண்டே என்ன பண்ணாங்கன்னா, சரி இதுக்காக நூற்றாண்டையோடு ஒரு பெரிய இந்தியாவிலே ஒரு உலக புகழும் வகையில் ஒரு நினைவு ஒன்று அமைக்கணும் விவேகானந்தர் நினைக்கும் போது இது ஞாபகம் வந்து இந்தியா கன்னியாகுமரியில் அமைச்சிருவோம்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. கன்னியாகுமரியில் அமைச்சிருவோன்னு முடிவு பண்ணி வேலாயுதம் பிள்ளைங்கிற ஒரு தலைமையில் வேலை ஏற்பாடெல்லாம் பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா, திடீர்னு பார்த்தா அந்த பாறையில் ஒரு பெரிய சிலுவை நைட்டாக கொண்டு வச்சுட்டாங்க. என்னென்னு காரணம் கேட்டால், 400 ஆண்டுகளுக்கு முன்பு புனித சேவியர் அங்கே வந்து தியானம் பண்ணார். அப்போ வந்து அதை நினைவாக ஒரு சிலுவை வச்சுருந்தாங்க. அது பல ஆண்டுகளுக்கு முன்பே அழிந்து போச்சு. அதாவது 400 ஆண்டுகளுக்கு முன்பே புனித சேவியர் அங்கே வந்து தியானம் பண்ணார். அப்போ வந்து அவருடைய நினைவாக அவர் சிலுவை வச்சுருந்தாங்க. அது பல வருடங்களாக அழிஞ்சு போச்சு, அதை இப்போ கொண்டு வச்சுருக்காங்க அப்படின்னு அங்கே உள்ள கிறிஸ்தவர்கள்லாம் சொன்னாங்க. இதனடா புதுசாக இப்போ வரும்போது இந்த மாதிரி மத பிரச்சனை அடிப்படையில் எழுதுன்னு சொல்லி எல்லாம் விசாரிக்கும் போது கடைசியில் பார்த்தா அங்கே எதுவுமே இல்லை. அங்கே வந்து மீனவர்கள் வந்து வழக்கமாக வந்து பாறையில் வந்து வலைகளை உலர்த்துருவாங்க, பொருட்களை பரிமாறிக்கொள்வாங்க.
அதுக்காக பயன்படுத்தினாங்க. இப்போ வந்து ஒரு மண்டபம்லாம் வந்தும்போது கவர்மெண்ட் கண்ட்ரோலில் வரும்போது தங்களுக்கு வாழ்வாதாரத்துக்காக துணையாக இருந்த ஒரு இடம் வந்து பறி போவதற்காக ஒரு சிலரோட உதவியோடு இப்படி பிரச்சனை கிளம்பிட்டு அப்படின்னு ஒரு சொன்னாங்க. உடனே என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி சிலுவை பிரச்சனை வரும்போது தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தவர் வந்து பக்தவச்சலம், காங்கிரஸ் முதல் மந்திரி பக்தவச்சலம். அவர் என்ன சொன்னார், இந்த மாதிரி வருவாய்த்துறையை விட்டு அந்த சிலுவையை அகற்றிட்டார். ஏன்னா விசாரணை பண்ணாலும் ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, ஆனால் அகற்றிட்டார். இருந்தால் கூட பின்னர் வந்து கவர்மெண்ட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இந்த மாதிரி நினைவு சின்னம் நினைவிடம் அமைக்குன்னு சொல்லும்போது என்ன சொன்னார்னா, பேருக்கு ஒரு சின்ன போர்டு வச்சு இந்த இடத்துல சுவாமி விவேகானந்தன் தியானம் செய்த இடம்னு ஒரு சின்னதாக அமைச்சுக்கணும், தேவையில்லாமல் ஏன் பிரச்சனை வருது, இந்த இடத்து ஒரு பாறையோட அழகும் போயிடுது, அமைதி, இந்த மாதிரி மத பிரச்சனைலாம் வருது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டார். இது ஒன்று இந்த மாதிரி பிரச்சனை கட்டடம் கட்டும் பணி கொஞ்சம் தடைப்பட்டுச்சு. அப்போ தான் என்ன பண்ணார், RSS தலைவராக இருந்த கோல்வால்கர் என்ன செஞ்சார்னா, மூத்த உறுப்பினரான ரானடேகிட்ட சொல்லி பொறுப்பை ஒப்படைச்சார். இந்த கட்டும் பணியை நீ தான் நடத்தணும், என்னெல்லாம் பண்ணணும், என்ன ஏற்பாடெல்லாம் பண்ணணும், அதுக்குள்ள பிரச்சனைலாம் தீர்த்து சுமூகமாக எல்லாரோட ஒத்துழைப்போடு இதை கட்டுன்னு சொல்லியிருந்தார். அப்புறம் ரானடே போய் அந்த இதை போய் ஆய்வு பண்ணும்போது ரெண்டு பிரச்சனை வந்துச்சு. இந்த மாதிரி அமைதியும் அந்த இடத்தின் அமைதியும் அழகும் இந்த நினைவிடம் கட்டுவதால் இதாயின்னு சொல்லி அவர் சொன்னார். உடனே சொன்னாங்க. உடனே அவர் என்ன பண்ணார், இதுக்கு யார் யாரெல்லாம் தடையாக இருந்தால் ஒன்று முதலமைச்சராக இருந்த பக்தவச்சலம், இரண்டாவது மேற்கு வங்காளத்தைச் சேர்ந்த மத்திய மந்திரி ஹுமாயூன் கபூர். அவர் என்ன பண்ணார், அவரும் இதே பிரச்சனை, ரெண்டு பேரும் இதே காரணத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. உடனே அவர் என்ன நேரே ரானடே என்ன பண்ணார், மேற்கு வங்காளத்துக்கு போனார். அங்கே போய் என்ன சொன்னார்னா, மேற்கு வங்காளத்துலேருந்து ஹுமாயூன் கபூர் எதிர்ப்பு தெரிவிக்கார். யாருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கார்? விவேகானந்தர். விவேகானந்தர் யார்? மேற்கு வங்காளத்திலோட ராமகிருஷ்ண பரமஹம்சனோட தலைமைச் சீடர். அவருக்கே நீங்கள் உங்கள் ஊருக்காருக்கே ஒரு மண்டபமாக சவுத்தில் கொண்டு வைக்கிறாங்க, அதுவே நீங்களே எதிர்ப்பு தெரிவிச்சா எப்படின்னா அது அந்த பிரச்சனை ஆஃப் ஆகிட்டு. ரெண்டாவது போனார், சாஸ்திரிகிட்ட போனார். சொன்னார், இந்த மாதிரி பக்தவச்சலம் உங்கள் முதல் மந்திரி தான் எதிர்க்கிறாருன்னா அவர் என்ன எம்பிக்கள் கையெழுத்து வாங்கினோன்னா எம்பிக்கள்கிட்டலாம் கையெழுத்து வாங்கினோம். எம்பிக்கள்கிட்ட கையெழுத்து வாங்கினா 323 எம்பிக்கள்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டாங்க. நேராக கையெழுத்து வாங்கி பிரதமர் நேருகிட்ட கொண்டு அந்த கையெழுத்தை கொடுத்தாங்க. நேரு பார்த்தாருன்னா மெஜாரிட்டி எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க, எதுக்கு போட்டு இது பிரச்சனை பண்ணி சொல்லி என்ன செஞ்சார் அவர் உடனே ஒரு ஆர்டர் போட்டு இந்த மாதிரி அதை வந்து நினைவு சின்னம் அமைக்கணும்னு சொல்லி பக்தவச்சலம் சொல்லி நீ ஒன்றும் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடாதுன்னு சொல்லி கண்டிப்பாக ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டார். உடனே பக்தவச்சலம் சரி மேலிட சொல்லியாச்சுன்னா அவர் சரின்ட்டு அவர் ஆர்டர் பண்ணணும். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு இருந்தால் கூட ஏதாவது பிரச்சனை இடையிடையே அந்த மத பிரச்சனை வந்துடக்கூடாது, நினைவு சின்ன அமைப்பு குழுன்னு ஒரு குழு அமைச்சார். இந்த குழுவுக்கு தலைவர் முதல் மந்திரி பக்தவச்சலம். பக்தவச்சலம் குழு அமைச்சாலும் அந்த குழுவில் இடம்பெற்ற முக்கியமான உறுப்பினர் திமுக தலைவர் பேரறிஞர் அண்ணா, அடுத்து கம்யூனிஸ்ட் தலைவர், இவங்கெல்லாம் இருந்தாங்க. இவங்க எல்லாரும் சுமூகமாக எல்லா பிரச்சனையும் எல்லார்ட்டையும் பேசி தீர்த்து இந்தியா முழுவதும் நன்கொடை பெறப்பட்டு அந்த மண்டபம் அழகாக கட்டி முடிக்கப்பட்டு 1970ஆம் ஆண்டு திறக்கப்பட்டது. இந்த மாதிரி ஒரு பெரிய போராட்டத்துக்கும் அடிப்படையில் வந்திருக்கு. இதில் வந்து ஒத்துழைப்பு தந்து பார்த்தா பேரறிஞர் அண்ணா இவங்கெல்லாம் ஒத்துழைப்பு தந்து, அது ஏன்னா விவேகானந்தர் வந்து இந்து மதத்தை ஒரு தலைவராக இளைஞர்களுக்கு எழுச்சி விட்ட தலைவரெல்லாம் அமெரிக்காவில் போய் சிக்காகோவில் போயெல்லாம் ஒரு எழுச்சி உரையாற்றினார். இந்த மாதிரி சொன்னால் கூட தமிழ்நாட்டில் ஒரு மத அடிப்படையிலான ஒரு எழுச்சி மிக்க ஒரு இளைஞருக்கு அவர் வந்து விவேகானந்தரோட கருத்துக்கள்லாம் மத அடிப்படையில் கிடையாதுங்கெல்லாம் தெரிந்து கொண்டு தான் மற்ற எல்லா தலைவர்களும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அண்ணாவும் ஒத்துழைப்பு கொடுத்தாரு. அந்த சிலை அமைக்கப்பட்டு திறக்கப்பட்டது. 1970ஆம் ஆண்டு அந்த சிலையை திறந்தாங்க. இதனால் அந்த பெரிய முக்கியத்துவம் இன்றைக்கி வந்து உலகம் ஃபுல்லாக பார்வையாளர்களை கவரும் இடமாக அமைந்துள்ளது. இதனால தான் இதுக்கு பக்கத்தில் இன்னொரு பாறையில் டாக்டர் கலைஞர் வந்து முதல்வர் அந்த போது இதுக்கு ஒரு திட்டம் போட்டு அவர் கட்டி முடித்தார். திருவள்ளுவர் சிலை கட்டி முடித்தார். இப்போ பிரதமர் நரேந்திர மோடி இந்த இடத்த தேர்வு செய்து அங்கே வந்து தியானம் பண்ண செய்தப்ப மீண்டும் இந்த இடம் வந்து பெரிய முக்கியத்துவம் மீண்டும் மேலும் அதிகரித்துள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Rajakesari TVக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.